தரும். சரி, அப்ப இன்னைக்கு இருந்து இப்ப இருந்து ஒரு நாலு மாசத்துக்குள்ள நீங்க என்ன பண்றீங்க, உங்களுடைய அரசு பொது தேர்வுகளை நீங்க சந்திக்க போறீங்க, கரெக்டா? சரி, பொது தேர்வுகளை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கிற மாதிரி எல்லாத்தோட முகங்களும் இருக்கு, வாழ்த்துக்கள். சரி, இப்ப இதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இங்கல்ல இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நீங்க என்ன பண்ணணும், மற்றவர்களுக்கும் அதை பயனுள்ளதாக மாற்றணும். இதைத்தான் ஒரு விஷயம் என்னன்னா, திருக்குறள் அழகா ஒரு குறள் இருக்கும், இனருள்தும் நாரா மலர் அணையர் கற்றது உணர விரித்துரையாத. அழகா இருக்கும் ஒரு குறள். அந்த குறள் என்ன சொல்லுது அப்படின்னா, பூவோட சேர்ந்த நாரும் மணக்கணும். அதே சமயத்தில் தான் கற்ற கல்வியானது தன்னுக்கு தனக்கு மட்டுமே பயன்படாமல் அது அடுத்தவர்களுக்கும் பயனுள்ளதாக அதை எடுத்து சொல்லுகிற அல்ல எடுத்து இயல்புகிற அந்த இயல்புடைய நல்ல மனிதர்களால் மட்டுமே படித்த கல்வியானது சிறப்புறும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், இன்னைக்கு தெரிஞ்சுட்டு போற தகவல்கள், இன்னைக்கு எனக்கு புதுசான கிடைச்ச சில சிந்தனைகள், இதை எல்லாத்தையும் என்னோடு வைத்துக் கொள்ளாமல் எனக்கு பின்னாடி வர தம்பி தங்கச்சி மத்த என்னுடைய உறவுகள் எல்லாருக்கும் நான் என்ன பண்ணணும், நல்ல நல்ல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுக்கிற முறைகளை பயிற்றுவீங்க. எப்ப நீங்க உங்களுக்குள்ளாக இருக்கிற எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் மல பலரோடு நீங்க வந்து அதை பகிர்ந்துக்கிறீங்களோ அப்ப என்ன ஆகும், உங்களுக்குள்ளாக புதிதான நல்ல எண்ணங்களும் பிறக்கும், அடுத்தவர்களுக்கு நல்ல வழிகாட்டுதலாக அமையும். இதை தவிர உங்களுடைய வாழ்க்கை மேம்படுவதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய அறிவுரையும் சிந்தனையும் கேட்கக்கூடிய மற்றவர்களுடைய வாழ்க்கையும் ஒரு மேம்பட்ட நிலைக்கு போகும். அந்த மேம்பட்ட நிலைக்கு போறப்ப அதுல கிடைக்கிற பிரதிபலன்கள், அதனுடைய பயன்கள் எல்லாமே அது உங்களுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கும். உடனடியா கிடைக்கும் கிடையாது, உங்களுடைய தேவையான சந்தர்ப்பத்தில் அது தேவையான இடத்தில் நிச்சயமாக அது உங்களை உயர்த்தும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப நம்ம தேர்வுக்கு எப்படி தயாராகும்? இப்ப நீங்க என்ன பண்றீங்க, இங்க இருக்கீங்க, இந்த இடத்துல எல்லாருமே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணீங்க. இப்ப நான் சொல்ல வர விஷயங்கள் எல்லாம் என்ன பண்ணுங்க, நீங்க கற்பனை பண்ணிட்டே வரணும், சரியா? ஏன்னா உங்களை பத்தி நினைச்சு பார்க்காதீங்க, ரொம்ப அசிங்கமா இருக்கு, வேண்டாம். சரியா? நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு யாரை பிடிக்காதோ அவங்களை கற்பனை பண்ணிக்க. உங்களுடைய நண்பர்களா இருக்கலாம், உங்களுடைய தம்பி தங்கச்சி யாராவது இருக்கலாம், யார யார் மேல வெறுப்பு இருக்கோ அவங்க அதெல்லாம் பண்றதா நினைச்சுக்கோங்க, அழகா இருக்கும் நான் சொல்றதெல்லாம். இப்ப அவர் என்ன பண்றாருன்னா எக்ஸாமுக்கு தயாராகிறாரு. என்ன பண்றாரு, நீங்க எல்லாம் டென்த் எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாம் எழுதிருப்பீங்க, கரெக்டா எழுதி தானே வந்திருப்பீங்க. சரி, இப்ப யாராவது ஒருத்தர் எழுத போறாரு, என்ன பண்ணுவாருன்னு பாத்துக்கோங்க. எக்ஸாமுக்கு முத நாள் என்ன பண்ணிருப்பாங்கன்னா விடுமுறை கொடுத்திருப்பாங்க. எதற்கு? படிப்பதற்கு. படிப்பதற்கு எழுதுறேன். அதுக்கு முதல் நாள் ஸ்கூலை விட்டு மதியானமோ இல்ல ஒரு எக்ஸாம் எழுதிட்டு நீங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க, சாயந்தரம் நேரம் போவீங்க. புத்தி எப்படி தெரியுமா வேலை செய்யும், நாளைக்கு ஒரு நாள் லீவ் இருக்குல்ல, எப்படி நாளைக்கு ஒரு நாள் லீவ் இருக்குல்ல, இன்னைக்கு போய் அவனா படிப்பான், சாயந்தரம் அப்பா படிச்சுட்டு வந்து ஓவர் டயர்டு, இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு காலையில பாரு நல்லா அடிச்சு பட்டை கிளப்பிடுவேன். இதை யோசிப்பான். இதை வந்து ஒரு காரணமா வச்சுட்டு அன்னைக்கு போய் யாராவது தெரிஞ்ச நண்பர்கிட்ட பேசுறது அது இதுங்கிற எல்லா விதமான உரையாடல்களும் இருக்கும். இந்த உரையாடல்கள் முடிஞ்சு அன்னைக்கு நாள் இதாகுது. ஆனா இதெல்லாம் தவிர ஒரு புத்திசாலித்தனமான ஒரு வேலை செய்வான். அந்த வேலை என்ன தெரியுமா, ரொம்ப புத்திசாலித்தனமான வேலை. அன்னைக்கு அடுத்த நாள் லீவ் இருக்குல்ல, அதுக்கு அடுத்த நாள் எக்ஸாம் இருக்குல்ல, அப்ப நம்ம ஒரு ஷெட்யூல் போடணும்ல, போடுவோம் ஒரு டைம் டேபிள், நாளை காலை இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், காலையில எந்திரிச்சுன்னா இந்த போர்ஷனை படிக்கணும், அதுக்கப்புறம் காலை உணவுக்கான நேரம் இது, அதுக்கப்புறம் இந்த போர்ஷனை படிக்கணும், மத்தியான நேரம், மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு சின்ன தூக்கம், ஒரு சின்ன பிரேக், அதுக்கப்புறம் படிக்கணும், அதுக்கப்புறம் ஒரு டீ பிரேக், அதுக்கப்புறம் படிக்கணும், அப்புறம் நைட்டான ரிவிஷன், அடுத்த நாள் காலைல தட்டுறோம் தூக்குறோம். அப்படியே பிளான், அப்படியே ஷெட்யூல் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். சார் இப்படி எல்லாம் மாணவர்கள் அருமையா காலையில விடியும் பாரு, காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும் அலாரம் வச்சிருப்பான். சரியா? அஞ்சு மணிக்கு எந்திரிச்சவன் என்ன பண்ணுவான்? அலாரத்தை அஞ்சே கால், அஞ்சரை, அதான் நாள் ஃபுல்லா இருக்குல்ல. எவனாவது காலையில நேரத்துல எந்திரிப்பானா? எவ்வளவு டயர்டா இருக்கும் நம்மள. காலையில எந்திரிப்பானா? உம் இதுலயும் ஆகச்சிறந்த அறிவாளிகளை பார்த்திருக்கேன். அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு நாலே முக்காலுக்கு மாத்திட்டு இருப்பான். அஞ்சு மணி அலாரம் அடிச்சிடக்கூடாது, ஏன்னா வீட்டுல பேரண்ட்ஸ் எல்லாம் எந்திரிச்சிருவாங்க, எந்திரிச்சு நை நைம்பாங்கன்னு சொல்லி அலாரத்தை மாத்தி வைப்பாங்க. அந்த மாதிரியான சில அறிவாளிகள் இருக்காங்க. அப்ப விடியறதே காலையில முடிஞ்சிருச்சா, அப்படியே நீட்டி நெளிஞ்சு அவன் ஒரு ஏழு மணிக்கு எந்திரிச்சு அப்புறம் அம்மா அப்பாட்ட ஒரு டீயை வாங்கி கொடுத்து அவங்க எல்லாம் வீட்டுக்கு விட்டு வேலைக்கு கிளம்புவாங்க. ஸோ அன்னைக்கு தான் எங்களுக்கு பெத்தவங்க மேல பெரிய பாசம். அம்மா உனக்கு இது வேணுமாமா, அது வேணுமாமா, ஏன்னா படிக்க சொல்லிடுவாங்க. காலையில எந்திரிச்சோன்னே, இருமா நீ போனதுக்கப்புறம் பாருமா, இன்னைக்கு எல்லாத்தையும் கழட்டிடுவேன் போயிடுவாங்க. ஒன்பது மணிக்கு அவங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இவருடைய முதல் படிப்பு எங்க இருந்து தெரியுமா ஆரம்பிக்கும்? அடுத்தவன் என்ன படிச்சான், அவன் படிச்சானா இல்லையா, போடு போன, ஏப்பா நீ என்ன படிச்ச, என்ன முடிச்ச, எவ்வளவு இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, இந்த பேசிய ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் போயிடும். இதுல என்ன ஆகும்? இதுல என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, அவன் வந்து படிக்கலன்னு சொல்லிட்டான்னா நம்ம நிம்மதி. எங்காவது காலையில எந்திரிச்சேன், இதை முடிச்சுட்டேன், ஒரு லெசனை முடிச்சிட்டான்னா முடிஞ்சது. அதான் நான் அந்த நேரத்துல சிலரெல்லாம் பார்த்திருக்கேன், சில முகங்களை எல்லாம் பார்த்திருக்கேன். லோக்கலா சொல்லணும்னா இளவு வீட்டுல உட்காந்துருக்கு இப்படி அந்த நோ அந்த மாதிரி அதனுடைய ஃபேஸ் இருக்கும். அடுத்தவங்க படிச்சுட்டாங்க முடிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த மனநிலையோட புத்தகத்தை எடுத்து வைக்க எப்படி எப்படி இருக்கு வழங்கும் முடிஞ்சது. அப்புறம் அடுத்தவன் படிச்சான்னு சொல்லி நம்ம எடுத்து உட்கார்ந்து நம்ம ஆதங்கத்துல படிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே நமக்கு மனசுல இருக்க நினப்பெல்லாம் என்ன இருக்கும், அவங்க நேரம் இதை முடிச்சிருப்பாங்களா, அதை முடிச்சிருக்காங்களா, அதாச்சா இதாச்சா, முடிச்சிடும். காலை நேரம் நீ போட்ட ஷெட்யூல் சூப்பரா முடிச்சிடும். மதியானம் நம்ம உழைச்சிருக்கோம்ல, களைப்பா இருக்கோம்ல, பசிக்கும்ல, மதியானம் அடிப்போம்ல. நான் தான் சொன்னேன்ல, உண்ட மயக்கம் ஒவ்வொருத்தருக்கும் உண்டுன்னு சொன்னேன் இல்லையா? அப்ப நமக்கு ஒரு மயக்கம் வரும். அப்படியே கொஞ்ச நேரம் தலை சாய்க்கலாம். அந்த தலை சாய்க்கிற நேரத்துல எடுத்து எதையாவது நோண்டலாம், இல்ல ஏதாவது பார்க்கலாம், யாரையாவது பார்த்து கேட்கலாம், இப்படியே எடுத்து. அதே சமயத்துல இன்னொரு ஒரு பெரிய அபரிமிதமான ஒரு மூளையினுடைய பரிணாம வளர்ச்சியினுடைய ஒரு சிந்தனை என்ன தெரியுமா? மத்தியான நேரத்துல படிச்சா மண்டையில இருமா, சாயந்தரம் சாயந்தரம் இப்படியே முடிச்சிருமா. அப்புறம் இடையில ஒரு டீ பிரேக்கு, வீட்டுல வந்து படிக்கலாம் அப்படிங்கிறதுக்குள்ள சாயந்தரம் என்ன ஆகும், தம்பி தங்கச்சிகளோ இல்லை யாராவது ஒருத்தர் ஸ்கூல்ல விட்டு வந்திருப்பாங்க, அம்மா அப்பா வேலையை விட்டு வந்திருப்பாங்க. அப்புறம் அவங்க வந்ததுக்கு அப்புறம் அப்படி இப்படின்னு ஒரு பில்டப் பண்ணி படிக்கணும்னு ஆரம்பிப்போம். அந்த நேரத்துல என்ன ஆகும்னா, அப்பதான் நமக்கு ஞானோதயம் அப்படியே புதுசா பொத்துக்கிட்டு வரும். நாளைக்கு காலையில எக்ஸாம், படிச்சே ஆகணும், வேற வழியே இல்லை. அப்ப ஆறு மணிக்கு, சாயந்தரம் ஆறு மணிக்கு அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கலாம்னு சொல்லி உட்காருவான். அந்த படிக்கலாம்னு சொல்லி உட்கார்ந்து அந்த ஆர்வத்துல அவனோட அந்த பயத்துல கண்டிப்பா அந்த நேரத்துல நிச்சயமா அவன் படிப்பான், அதுல மாற்றம் இல்லை, நூறு சதவீதம் உண்மை. ஆனா அவன் அந்த படிக்கிற நேரத்துல அவனை விட வேகமா டைம் போயிடும். திரும்பி பார்த்தா எட்டு மணி ஆயிரும். உள்ள இருந்து அம்மா அப்பா அப்பதான் அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க தெரியுமா? ஐயோ என் புள்ள காலையில இருந்து எந்திரிச்சு படியா படின்னு படிக்குது, களைப்பா இருக்கு, சாமி வா சாமி, சாப்பிட்டு படி சாமி, படிக்கணுமில்ல, தெம்பு வேணுமில்ல எல்லாம் சொல்லி அன்னைக்குன்னு பார்த்தோன்னா அம்மா அப்பாவோட பாசங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப நார்மலா சாப்பிட்றதை விட ரெண்டு வாய் உள்ள போயிடும். நான் தான் சொன்னேன்ல காலையில எந்திரிக்கிறது எப்படி இருக்குன்னு, உண்ட மயக்கம், அடுத்து மறுபடியும் ஒரு போராட்டம். சரியா? இதுல என்ன அப்படின்னா, மாணவன் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு மிக மோசமான ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை கடந்து போவான். வாழ்க்கையில அவனுடைய பிரச்சனை வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறப்ப அந்த மாணவனுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கும். என்ன தெரியுமா? அந்த நேரம் தான், அந்த நைட் ஒரு ஒன்பது ஒன்பதரைக்கு, சரியா, அந்த ஒரு ஒரு சூழ்நிலையை நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது நடந்திருக்கும். என்ன தெரியுமா? நம்ம புத்தகத்தை எடுத்துட்டு இந்த சைடு போறப்ப நம்மளை பெத்தது நம்ம கூட பிறந்தது அப்படியே பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு அந்த போர்வை தூக்கிட்டு படுக்க போகும். அந்த ஆதங்கத்தை தாண்டி படிக்கணும், ரைட்டா? அப்ப பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நம்ம பிறந்ததுல இருந்து இத்தனை வருஷம் அவங்க தூங்கி இருப்பாங்க, நம்மள அவங்க கூட தூங்கியிருப்போம். அப்பெல்லாம் அவங்கள ரசிக்க மாட்டோம். ஆனா அன்னைக்கு அவன் இழுத்து பத்திட்டு தூங்குறதை எப்படி தெரியுமா அப்படியே வெறி கொண்டு ரசிப்போம். இவங்க எல்லாம் பாடுறா இப்படி தூங்குறாங்க, ஆனா நமக்கு பாரு ஆண்டவன் எப்படி சோதிச்சிருக்கான். இந்த ஏக்கத்தோட இந்த ஒரு ஒரு பெரிய அனுதாபத்தோட என்ன பண்ணுவான், அடுத்தவனோட படிப்பை தொடருவான். சரி பரவாயில்ல, சந்தோஷம், காலையில படிக்கணும், காலையில எக்ஸாம் இருக்கு அப்படிங்கிறத எல்லாத்தையும் சகிச்சு அந்த ஒரு சகி சகிப்புத்தன்மைக்கு எல்லையே இல்லாம வந்து படிக்க போவான். சோ அந்த மாதிரி படிக்க போற நேரத்துல படிப்பான். இன்னும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும், விதி வேலை செஞ்சிடும், தூக்கம் வந்துடும். சரி பரவாயில்ல. ஆனா இருந்தாலும் இந்த இடத்துல என்ன ஆகும், இந்த மூளையினுடைய செயல்திறன் நம்ம கால்குலேட்டரோட பல மடங்கு வேகமா வேலை செய்யுது அப்படிங்கிறதான செயல்திறன் எப்படி தெரியுமா இருக்கும்? அடுத்து ஒரு கால்குலேஷன் போடும். காலையில மூணு மணிக்கு எந்திரிக்கிறோம், காலையில மூணு மணிக்கு எந்திரிக்கிறோம், கட்ட கட்டன் படிக்கிறோம். அடுத்து மூணு டு நாலு, நாலு டு அஞ்சு, அஞ்சு டு ஆறு, ஆறு டு ஏழு ரிவிஷன் போடு எக்ஸாம். ஆனா இதே மாதிரி தான் விடியும். காலையில மூணு மணிக்கு எந்திரிக்க மாட்டான். ஆனா ஒரு சிலர் பயத்துல எந்திரிப்பான். எந்திரிச்சதை தாண்டி அப்படி இப்படி நீட்டி நெளிப்பான். அப்பதான் உண்மை அவனுக்கு புரியும் படிக்கிறது எவ்வளவு கஷ்டம். ஏன் காலையில அந்த மூணு மணிக்கு எந்திரிச்சு அந்த ஒரு கேள்வி ரெண்டு கேள்வியை மனப்பாடம் பண்றதுக்குள்ள என்ன இருக்கும், மொத்த நேரமும் போயிருக்கும். அவனுக்கு அப்பதான் படிப்போட கஷ்டம் தெரியும். அதுக்கப்புறம் என்ன ஆவான், படிப்பது அப்படிங்கிற மனநிலையில இருந்து வாசிப்பதுங்கிறதுக்கு வருவான். சும்மா வாசிப்பான், ஞாபகத்துக்கு வந்துடும். அந்த வாசிக்கிற நேரத்துல இன்னும் ஒரு மூளை வேலை செய்யும். என்ன, நம்மளுடைய தோழி வருவா, எப்படியும் கண்ணுல கை வச்சு ஒரு ஆன்சர் சொல்லுவா, மூக்குல கை வச்சு ஒரு ஆன்சர் சொல்லுவா, வாய் உதட்டி ஏதாவது வச்சு ஒரு ஒன் மார்க் சொல்லி கொடுத்துருவா, தப்பிச்சிடலாம். இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய சிந்தனை வரும் அந்த நேரத்துக்குள்ள. எப்படியும் இந்த தடவை சோலி முடிஞ்சுது, இதை எப்படி வீட்டுல சமாளிக்கிறது, கொஸ்டின் பேப்பர் டஃப், ஆசிரியர் ரொம்ப இதா திருத்தி இருக்காங்க, அவுட் ஆஃப் சிலபஸ், பெரிய போராட்டம். இந்த கேள்விக்கு உண்டான பதில்களும் அந்த நேரத்துல தயாராகிட்டே இருக்கும். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, மூளையினுடைய பலதரப்பட்ட வேலைகள் எப்படி இருக்குன்னு. எவ்வளவு அருமையான மூளையில ஒரே நேரத்துல எப்படிப்பட்ட வேலைகள் எல்லாம் யோசிக்குது பாரு. எல்லாத்தையும் கட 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 கடன்னு யோசிச்சு எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்ணி எல்லாம் பண்ணும். இங்க டைமும் போயிடும், அழகா அந்த நேரமும் போயிடும். இதெல்லாம் தவிர காலையில என்ன சிலர் பாத்ரூம்ல போய் உட்காந்து படிக்கிறவங்களாம் உண்டு. சரியா, அதெல்லாம் பர்சனல். சரியா, அங்கேயும் போய் உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, இதை தாண்டி அடுத்த இடத்துக்கு வெளியே வரும் பொழுது, அப்ப நான் சொன்னேன்ல, நேத்து நைட் அவனோட சகிப்புத்தன்மைன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? யாரு பெத்தவங்க எல்லாம் தூங்க போறப்ப இவர் படிக்க போன அந்த சகிப்புத்தன்மை இருக்கு இல்லையா, இதை விட ஒரு பெரிய போராட்டத்தை சந்திப்பான். காலையில ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு எந்திரிச்சு வர்றப்ப ஒரு பெரிய போராட்டத்தை சந்திப்பான். என்ன தெரியுமா? பக்கத்து வீட்டுல ஒரு குழந்தை விளையாடிட்டு இருக்கும். அந்த குழந்தைய பார்த்தோன்னா வரும் ஒரு ஆதங்கம், இது மாதிரி பிறந்திருக்கலாம், அதுக்கு என்ன கஷ்டம், அது பாட்டுக்கு ஜாலியா இருக்கு. உங்க அம்மாவை பார்த்தா பேசாம எங்க அம்மா மாதிரி இருந்திருக்கலாம், எந்திரிச்சுமா சமைச்சுமா வேலைக்கு போனோமா, அவ்வளவுதான் பிரச்சனை முடிஞ்சது, நமக்கு தான் இவ்வளவு கஷ்டம். பஸ்ல வர்றப்ப ரோட்ல பா ஒவ்வொருத்தரையும் பார்ப்பான், பாக்குற எல்லாருமே ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா இருக்கிறதாவும் இவன் மட்டும் பயங்கரமா கஷ்டப்படுற மாதிரி நினைச்சுக்குவான். இந்த பெரிய போராட்டங்களை எல்லாம் தாண்டி அவன் என்ன பண்ணுவான், அப்படியே நேரா தேர்வறைக்கு வருவான், எக்ஸாமுக்கு ஸ்கூலுக்கு வருவான். இங்கதான் உனக்கு வந்து இறைவனுடைய படைப்பினுடைய அற்புதங்கள் அடையாளங்கள் உனக்கு இங்கதான் புரியும். என்ன, உன்னை வரவேற்கிறதுக்காக அப்படியே உன் கூட அப்படியே சக நண்பர்கள் காத்துட்டு இருப்பாங்க, வா மகராசி வா வா வா. ஏன்னா அவனும் உன்ன மாதிரி தான் வந்திருப்பான். அவன் உங்ககிட்ட வந்து ஒன் மார்க் கேட்கணும்னு அவன் வந்திருப்பான், நீ அவன்கிட்ட ஒன் மார்க் கேட்கணும்னு வந்திருப்ப. இந்த மாதிரி ஒரு கூட்டங்கள் கூடுகிற பொழுது இந்த கூட்டத்துல ஒரே ஒரு விஷயம் நடக்கும். என்ன தெரியுமா? ஒரு அதிபுத்திசாலி அதி திறமைசாலி ஒரு பெரிய ஞானி சொல்லுவான் அந்த இடத்துல, என்ன தெரியுமா, புக்லயோ எதனா ஒரு இதுல கையை வச்சு ஆன்சர்ல வந்து சத்தியம் பண்ணி இந்த கேள்வி இன்னைக்கு வருது, சத்தியம் சத்தியம் அப்படின்றான். இப்ப என்ன ஆகும்? உங்களோட ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ரைட் கவனிங்க, என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இடத்துல அவங்க சத்தியம் பண்ணிட்டாங்க இல்லையா, நம்மளுடைய செயல்திறன் எட்டு திருப்பு பட்ட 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 பட்டன்னு. சரி, இப்ப இதுல என்ன நடக்கும்னு பாத்துக்கோங்க. இந்த வேகமா திருப்புறப்ப இந்த வேகமா திருப்புறப்ப அவன் சொன்ன கேள்வி ஒரு நூத்தி எழுபதாவது பக்கத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்படி திறந்தோன்னா நூத்தி எழுபது வந்துருமா? வராது. பரட்டுவ முன்னாடி பின்னாடி பரட்டி அந்த பக்கத்துக்கு போறப்ப உன்னுடைய வேலை, உன்னோட நேரம் வேலை செய்யும் பாரு. நீ ஏற்கனவே ரொம்ப இம்பார்ட்டன்ட் படிக்கணும்னு நினைச்ச ஒரு கேள்வி கண்ணில் பட்டுரும், அதை படிக்காம வச்சிருக்க. சரியா? இப்ப இந்த கேள்வியை பார்த்துருவ, இந்த கேள்வியை பார்த்தோன்னா மனசு பதறும், ஐயோ இதை படிக்கணும்னு நினைச்சமே விட்டுட்டோமே, இன்னைக்கு வந்துச்சுன்னா சோழி முடிஞ்சுதுறான்னு சொல்லிட்டு அதை பத்தி யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா இவன் சத்தியம் பண்ணிட்டான், விட்டுறக்கூடாது, போ அந்த சைடு. திருப்பி அந்த சைடுக்கு போய் அந்த கேள்வி எடுத்து சும்மா லப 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 லபன்னு படிச்சுக்கிட்டு இருக்கப்ப நல்லா கவனிச்சுக்கணும். இதை படிச்சுட்டு இருக்கிறப்ப உன் மனசுக்குள்ள எங்க தெரியுமா இருக்கும்? அந்த விட்டு போன கேள்வியிலேயே இருக்கும். அப்ப மனம் ஒன்றை பற்றி யோசிக்க, நம்மளுடைய செயல் ஒன்றை செய்து கொண்டிருக்க, ரைட்டா, இன்னொருத்தன் சத்திய பிரமாணம் பண்ணிட்டு இருப்பான். அடுத்த கேள்வி வருது.
இந்த சூழ்நிலையில நம்ம என்ன பண்ணிருப்போம், காலையில எந்திரிச்சோம்னா அம்மா அப்பாட்ட வள்ளு வள்ளுன்னு உழுகிறதுல இருந்து எல்லாம் ஆரம்பிச்சு சரியான சாப்பாடை சாப்பிட்டுருக்க மாட்டோம். தேவையான உணவு அரசன் மாதிரி சாப்பிட வேண்டிய அந்த சாப்பாடை சரியா சாப்பிட்டுருக்க மாட்டோம். பெருத்த சோர்வோட நம்ம என்ன பண்ணுவோம், இருந்தாலும் எக்ஸாம்க்கு எழுதணுமே அப்படிங்கிறது. இந்த மாதிரி நேரத்துல அந்த காலையில இருந்து அந்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த காலையில இருந்து காலையில இருந்து கூட சொல்ல வேண்டாம், அந்த முதல் நாள் இரவு அவன் வந்து ரொம்ப ஏக்கத்தோட படிக்க போறான் இல்லையா, அந்த இரவுல இருந்து அடுத்த நாள் காலை வரை, அந்த காலை வரை இறைவன் அசந்து போவான். எப்படி இறைவன் அசந்து போவான், அந்த மாதிரி நம்மால் ஒரு வேண்டுதல் வைப்பான் தெரியுமா? அந்த இறைவன் அசந்துருவான். வேண்டுதல் அப்படி இருக்கும். என்ன தெரியுமா? ஆண்டவா, நாளைக்கு ஏதாவது ஒரு பெரிய இயற்கை சீற்றம் வந்து லீவு கிடைச்சா, அரசியலையோ ஏதாவது இருக்க ஒரு பெரிய தலை போய் சேர்ந்துடணும், இப்படி ஏதாவது ஒரு அபரிவிதமான ஒரு உன்னுடைய அதிசயம் நடந்து ஒரு நாள் எனக்கு லீவ் கிடைச்சிருச்சுன்னா நாளானைக்கு எக்ஸாம் வச்சா நான் சென்டர், உன் மேல என்ன எல்லாத்து மேலையும் சத்தியம். அப்பாம்பாரு, உலகத்திலேயே ஆண்டவன் மாணவர்களை பார்த்து அசந்து வியந்து போகிற வேண்டுதல் இதுதான். நடக்காது, என்ன நடக்காது, ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் இல்ல. சரி, இந்த எண்ணங்களையோட தாண்டி காலையில சொன்ன மாதிரி ஒழுக்கமா சாப்பிடல, என்னோட சிந்தனைகள் சரியில்லை, அந்த காலையில எந்திரிச்சதுல இருந்து அவ்வளவு வேலைகளை செஞ்சு எனக்குள்ள பதட்டம், இத்தனை பதட்டங்களோட நான் எக்ஸாம் தேர்வு அறைக்கு நான் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, எந்த விதமான ஊட்டச்சத்து பொருட்கள், நான் மருத்துவத்துறையில படிச்சுட்டு இருக்கிறப்ப என்ன அப்படின்னா அழகாக எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, மூளையிலுடைய இருக்கக்கூடிய அந்த செல்கள் நாலு செகண்டுக்கு அதுக்கு தேவையான பிளட் சப்ளை நின்று போச்சுன்னா அந்த செல் செத்து போயிடும். கையில பாம்பு கடிச்சிருச்சு இல்ல ஏதாவது ஒரு வகையில இந்த கையை வந்து நல்லா இறுக்கமா கட்டிட்டு ரத்த ஓட்டத்தை முழுமையா நீங்க நிப்பாட்டிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்க என்ன பண்ணலாம், மெதுவா கையை அசைச்சாலும் இந்த கைகள் வேலை செய்யும். ஏன்னா உடலில் இருக்க எல்லா செல்களும் திசுக்களும் எப்படி ஆக்கப்பட்டிருக்குன்னா தனக்கு தேவையான ஊட்டச்சத்து பொருட்கள், ஆக்சிஜன் எல்லாவற்றையும் சேமித்து வைத்து செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கு. ஆனா அந்த மூளைக்கு என்ன இல்ல, அந்த மாதிரியான எந்த செயல்திறனும் இல்ல. அந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஊட்டச்சத்து பொருட்களையும் அப்படியே ஃப்ரெஷ்ஷா எடுத்துக்கிட்டு தான் வேலை செய்யும். இங்க எங்க ஃப்ரெஷ், காலையில எங்க ஃப்ரெஷ், ஒண்ணும் கிடையாது. பிரஷ் பண்றதே சரியில்லை, இதுல எங்க போய் ஃப்ரெஷ்? அப்ப இந்த மாதிரியான ஒரு சோர்வுல இருக்கும் போது உன்னுடைய மூளை என்ன ஆகும், எந்த விதமான ஊட்டச்சத்து பொருட்களும் இல்லாம அதிவேகமா பயங்கர பதட்டத்தோட எல்லா வேலைகளையும் செஞ்சு சோர்வா இருக்கிற அந்த மூளை எப்படி தெரியுமா இருக்கும், நீ எக்ஸாம் ஹால் அது இந்த இடத்துல கடைசி அந்த இறுதி நொடிகள்ல நீ படிச்சுட்டு இருக்க தருணங்கள்ல உன்னுடைய மூளையினுடைய வேலை எப்படி தெரியுமா இருக்கும், அந்த குத்துயிரும் கொலை உயிருமா துடிச்சுக்கிட்டு இருக்கும். குத்துயிரும் கொலை உயிருமா உன்னோட மூளை துடிச்சுக்கிட்டு இருக்கும். எக்ஸாம் ஹாலுக்கு உள்ள போய் கொஸ்டின் பேப்பர் பார்த்தா மண்டை போட்டுரும்.
முடிஞ்சுது. அப்புறம் வெளியே வர்றது, கண்ணை கசக்கிறது, காரணம் சொல்றது, நான் நல்லா படிச்சுட்டு போனேன் எனக்கு ஞாபகத்துக்கு வரல, படிச்சதெல்லாம் மறந்துருச்சு, மாத்தி எழுதிட்டேன், ஹேண்ட் ரைட்டிங் வரல, வேர்த்துச்சு, பதட்டமா இருந்துச்சு, அது இதுன்னு எல்லா காரணமும். நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இன்றிலிருந்து துவங்கி இனி வரக்கூடிய எதிர்நாட்கள்ல நீங்க சந்திக்கக்கூடிய எல்லா தேர்வுகளையும் குறைந்தபட்சம் இந்த மாதிரியாக முயற்சி செய்து பாருங்க. முத நாள் என்ன செய்யணும்? காலையில எந்திரிச்சோன்னா குறித்த நேரத்துக்கு எந்திரிச்சு அந்த பாடங்களை எல்லாம் நீங்க படிக்க தொடங்கி அந்த மாலைக்குள்ள நீங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு, நான் சொல்ற ஒரே ஒரு அறிவுரையை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. எல்லாத்தையும் ஷெட்யூல் பிரகாரம் முடிச்ச வரைக்கும் அதை முயற்சி செய்து படிக்க தொடங்கிய பின் முதல் நாள் இரவு பதினோரு மணி அல்லது பன்னெண்டு மணி, அதுதான் உங்களுடைய டெட்லைன். இரவு அங்கையோட நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய படிப்பை நிறுத்திடணும். அங்கையோட உங்களோட படிப்பை நிறுத்திடணும். புத்தகத்தையே தொடக்கூடாது. கும்பிட போட்டு, ஆண்டவா என்னோட எல்லா முயற்சிகளையும் நான் செய்திருக்கேன், எனக்கான பலனை கொடு. தெய்வத்தான் ஆகாதனும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய எல்லா வேலைகள், என்னுடைய மேக்சிமம் என்ன நான் செஞ்சிருக்கேன், அந்த மேக்சிமம் நான் செஞ்சதுக்கு என்ன பிரதிபலனோ அதை நீ கொடு அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அப்படி க்ளோஸ் பண்ணி நிம்மதியா போய் தூங்கு. காலையில ஆறு மணி ஆறரைக்கு எந்திரி, மெதுவா குளி, அன்னைக்கு இல்லாம அன்னைக்கு நல்லா தேய்ச்சி குளி, மெதுவா கிளம்பு, நல்லா சாப்பிடு, பொறுமையாவா. தயவு செய்து இந்த கேம்பஸ்க்கு வெளியே நில்லு, உள்ளே வராது. ஏன்னா நில அறிவாளிகள் இங்க நிற்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மாதிரி நேரத்துல என்ன பண்ணா, அந்த தீண்டாமை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருப்போம் தமிழ்ல, பாத்திருக்கீங்களா? தீண்டாமை. அந்த தீண்டாமையை நீ இங்க பயன்படுத்தணும். எங்க பயன்படுத்தணும்? அவன் பேசுற சத்தம் கூட எனக்கு கேட்கக்கூடாது, அவன் பேசுறது கூட எனக்கு கேட்கக்கூடாது. ஏன்? அங்க உட்காந்து படிச்சுட்டு இருப்பான்ல, அவன் ஒரு கேள்வியை சத்தம் போட்டு படிச்சுட்டு இருப்பான், எனக்கு அது மண்டையில ஓடிட்டு இருக்கும், எனக்கு அது ஞாபகம் வராது. நான் இங்க உட்காந்து போச்சு, எல்லாம் மறந்துருச்சா, முடிஞ்சுதா, ஒரு பெரிய தன்னம்பிக்கை இழப்பு ஏற்படும். அவன் பேசுறது, அவன் சொல்றது எதையுமே கேட்காது. அமைதியா உனக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வந்து ரொம்ப நிதானமா நில்லு. அந்த நிதானமா நின்று கரெக்டா பெல் அடிக்கிற நேரத்துல எக்ஸாம் ஹாலுக்குள்ள போ. எக்ஸாம் ஹாலுக்குள்ள நீ போனேன்னா அந்த நேரத்துல என்ன இருக்கு, காலையில சரியா சாப்பிட்டு இருக்க, இரவு நல்ல உறக்கம் இருக்கு, மூளை சரியா இருக்கு, நிதானமா இருக்கு, பதட்டம் இல்லாம இருக்க, எல்லா சூழ்நிலையும் ஒருங்கமைச்சு நீ எக்ஸாம் ஹாலுக்குள்ள போறப்ப நீ படிக்காத கேள்வி, ஆனால் உன்னுடைய ஆசிரியர் எங்காவது ஒரு இடத்துல எடுத்திருப்பாங்க, அவங்க சொன்ன பாயிண்ட்ஸ் கூட அந்த கேள்வியை பார்த்தா கண்டிப்பா ஞாபகத்துக்கு வரும். இதை ஒரே ஒரு நாள் வாழ்க்கையில எக்ஸாம் முயற்சி பண்ணிப்பார். நீ இந்த நடைபெறக்கூடிய இந்த அரையாண்டு தேர்வோ இல்ல மற்ற தேர்வு இல்ல, இதை பயிற்சியா கூட செய். இதை பயிற்சியா கூட செஞ்சு, நான் இப்படி ஒரு தேர்வை சந்திக்கிறேன், இதற்கு முன்னாடி நான் வாங்கிய மதிப்பெண் என்ன, இதற்கு பின்பாக நான் வாங்கிய மதிப்பெண் என்ன அப்படின்னு ரெண்டையும் ஒப்பிட்டு பாரு. அதே சமயத்தில் அந்த தேர்வு எழுதும் பொழுது உனக்கு இருக்கக்கூடிய மன நிம்மதியும் மன நிறைவும், அந்த தேர்வு எழுதும் போது இருக்கக்கூடிய உற்சாகமும் அந்த ஒரு அழகான சூழ்நிலையும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அனுபவிச்சு பாரு. இதை நான் உணர்ந்த தருணத்திலிருந்து எனக்கு எப்பப்பெல்லாம் எக்ஸாம் போதோ அன்னைக்கெல்லாம் எனக்கு சந்தோஷம். எல்லாரும் என்னை திட்டாதவங்களே கிடையாது. என் கூட படிக்கிறது என்ன, இவன் என்னடா அரக்கு இருக்கிறான் இருக்கான், எக்ஸாம் அன்னைக்கு காலையில புக் எடுக்க மாட்டான், எல்லாத்த விட்டு ஓரமா எங்காவது போய் ஒதுக்குவான், கூடவே சேர மாட்டான், கரெக்டா பில் அடிக்கிறப்ப உள்ள வருவான், அவன் பாட்டு எழுதி முடிச்சுட்டு போயிடுவான்.
என்னுடைய தேர்வுகளை நான் சந்தித்த மிக அருமையான தருணங்கள் அவை. நான் தேர்வுகளை ரசிச்சு எழுதியிருக்கேன். இந்த தேர்வுகளுக்கு போகும்போது என்ன அப்படின்னா, எனக்கு எதையோ ஒரு பெருசா சாதிச்ச, இல்ல எனக்கு ஏதாவது சாதிக்க போற, இல்ல நான் ஏதாவது என்னோட வாழ்க்கையில உருப்படியா செஞ்ச அப்படிங்கிற ஒரு அழகான உணர்வு எனக்கு ஏற்படும். இந்த உணர்வுகளோட தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இதற்குள்ள போயிருக்கேன்.